மக்களின் பக்கம் நிற்கும் சீமான், இதுதான் இந்த காணொளியின் தலைப்பு. ஏன் மக்களின் பக்கம்தானே சீமான் நிற்கின்றார், நீங்கள் ஏன் இதை தலைப்பு கொடுக்கின்றீர்கள் என்றால், பல்வேறு நேரங்களில் பல்வேறு தரப்பு மக்கள் முழுமையாக செந்தமிழன் சீமானை புரிந்து கொள்வதில்லை. மாறாக சீமானை எதிர்த்தெல்லாம் பல போராட்டங்கள் இங்கே நடந்துதான் இருக்கின்றது. ஆனால் அப்படி எதிர்த்து போராடியவர்களுக்கும் கூட அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்பதை கருதி கருத்தில் கொண்டு அங்கே சென்று அவர்களுக்கும் ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு மகா செயலை, மிக சிறந்த செயலை நம்ம சீமான் அவர்கள் எப்பொழுதுமே செய்துதான் வருகின்றார். எனவே அவர் நம்மை எதிர்த்தவர்கள், நம்மை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் பார்த்து அவர் எப்பொழுதுமே எந்த விதமான மக்கள் போராட்டத்திற்கும் ஆதரவு கொடுப்பதில்லை. மாறாக மக்களுக்கு ஒரு கடினமான சூழ்நிலையா, மக்களுக்கு ஒரு பிரச்சனையா, நிச்சயமாக நம்முடைய ஆதரவு மக்கள் பக்கம் இருக்க வேண்டும் என்று களத்திற்கு சென்று தன்னுடைய ஆதரவையும் கூறி வருபவரில் முதல்வராக நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கின்றார். வெற்றி பெற்றுதான் முதல்வராக வேண்டுமா என்ன? மாறாக மக்களின் முதல்வனாக மக்கள் மனதில் என்றுமே இருந்துவிடல் மிக சாலச் சிறந்தது. அதை செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். மேலும் சீமான் அவர்களுடைய வெற்றி என்பது இந்த மாதிரியான செயல்பாடுகளில்தான் அதிகமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈர்க்கக்கூடிய அளவில் பேசியும் மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு மிக முக்கிய தலைமையாகவும் சீமான் அவர்கள் இருக்கின்றார். தமிழ்நாட்டில் இந்த நூற்றாண்டில் பேசி மட்டுமே மக்களை ஈர்த்த ஒரு தலைமை பண்புடைய தலைவரை நீங்கள் தேடினாலும் கிடைக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய பேச்சாற்றலால் மக்களை மிகப்பெரிய அளவிற்கு புருவத்தை உயர வைத்து அந்த மேடைகளில் தெறிக்கும் விதமாக மிக அழகான பேச்சுரையை வீச்சுரையை செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவார். மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதல் நபராக தமிழாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழே குரலாக நிற்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. சீமான் ஒருபோதும் தங்களுக்கான மக்களுக்கான விடயங்களில் விட்டு கொடுத்தே போக மாட்டார். எங்கே எந்த பிரச்சனை நடந்தாலும் அங்கே இந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வர வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைப்பார்கள். எங்கே போராட்டம் நடக்கின்றதோ அங்கே அந்த துறை சார்ந்த மந்திரிகளை தான் மக்கள் அழைப்பார்கள். மாறாக இப்போதைய காலகட்டங்களிலெல்லாம் சீமான் அவர்கள் எங்கள் போராட்டத்திற்கு வர வேண்டும், எங்களை பார்க்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இது போராட்டங்களுக்கு மட்டுமல்ல, மக்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் எங்களின் முதல்வராக வர வேண்டும் என்றும் விரும்புவார்கள். காசு பணத்தை வைத்து எத்தனை ஆண்டுகளுக்கு மக்களை உங்களால் விலைக்கு வாங்கிவிட முடியும்? ஒருவேளை இந்த முறையும் நீங்கள் அவர்களை விலைக்கு வாங்கினால் காசு பணமே வேண்டாம், எங்களுக்கு சரியான சமமான நீதியும் நீதி கொண்ட ஒரு அரசனும் வேண்டும் என்று மக்கள் விரும்பிவிட்டால் நிச்சயமாக அங்கே மாற்றம் நிகழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு மாற்றம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக சீமான் தலைமையில் தமிழ்நாட்டில் நடந்தேறப் போகின்றது. அதை எதிர்பார்த்து காத்து கொடி கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் தேசிய மக்களும், மேலும் செந்தமிழன் சீமான் ஆதரவாளர்களும், பொதுவாக இருக்கக்கூடிய என்னை போன்ற நபர்களும். சீமான் அவர்களுடைய அரசியல் எப்படி இருக்கப் போகின்றது, எப்படி ஒரு மாற்றத்தை அவர் முதல்வரானால் கொண்டு வரப்போகின்றார் என்பது குறித்தான சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கின்றோம். நிச்சயமாக அந்த சிந்தனையை அவர் வெளிக்காட்டுவார், வெளிக்கொண்டு வருவார். மக்களை நல்லதொரு அரசியலில் ஈடுபட்டு ஒரு முன்னுதாரணமாக வளர்த்தெடுப்பார் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த மாதிரியான மாற்றத்தை சீமான் அவர்கள் கொடுக்கிறார் என்று. மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.